மேன்மை தரும் மேகநாதா. பக்தகோடிகளே, மெய்யன்பர்களே, நம்முடைய Lordshiva YouTube channel வாயிலாக வருகின்ற மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாசி இருபத்தி ஐந்தாம் நாள் மகா சிவராத்திரி வைபவமானது நடைபெற உள்ளது. அனைத்து சிவாலயங்களிலும் வெகு விமரிசையாக நடை நடைபெறும். அதிலும் மிக சிறப்பு வாய்ந்த யாக பூஜைகள், தெப்ப உற்சவம், சிறப்பு வாய்ந்த அபிஷேக ஆராதனைகள் என சிவராத்திரி முழு இரவும் வெகு விமர்சையான பூஜைகளை நமது ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சிவராத்திரி அன்று தெப்ப உற்சவம் நடைபெறும் ஒரே ஆலயம் நமது ஆலயம்தான் என்று நாம் பெருமையாக கூறிக்கொள்ளும் அளவில், ஏன்னா எல்லா கோயிலையும் தெப்ப உற்சவம் நடக்கும், வேறு வேறு நாட்களில் நட நடத்துவாங்க. சிவராத்திரி அன்றைக்கு இறைவன் திருக்குளத்தில் தெப்ப அந்த அலங்காரத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடியது நம்ம ஆலயத்தில் தான். ஆகையால் வெகு விமர்சையான பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நடைபெற இருக்கிறது. இந்த நாலு காலமும் நான்கு யாக வேள்விகள் நம்ம கோயிலில் சிறப்பான யாகங்கள் நடக்கும். அதில் முதல் காலம் வந்து சிவ பஞ்சாட்சர மந்திரம், சிவ காயத்ரி மந்திரம். சிவ பஞ்சாட்சர மந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம யாகம் செய்வோம். அதுபோல் சிவ காயத்ரி மந்திர யாகம் நடக்கும். இரண்டாவது காலம் வந்து இரவு பத்து மணி அளவில் நம்ம நடத்துவோம். இந்த இரண்டாவது கால யாகத்தில் சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் அப்படிங்கிற அந்த ஐந்து முகங்களுக்கும் உள்ள அந்த பஞ்சபிரம்ம ஷடங்க ஹோமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐந்து முகங்களுக்கு உள்ள ஐந்து மந்திரங்களை சொல்லி அந்த யாக வேள்விகள் நடைபெறும். மூன்றாவது காலத்தில் மகா மிருத்யுஞ்சய மூலமந்திர ஹோமம். அந்த யாகமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆலயங்கள்லையும் நடத்த மாட்டாங்க, ஒரு சில ஆலயங்களில் தான் நடத்துவாங்க. அதில் நம்ம கோயில் ஒன்று. அந்த மகா மிருத்யுஞ்சய மூலமந்திர ஹோமம் அப்படிங்கிறது நம்ம கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் மூன்றாவது காலத்தில் சிறப்பாக லிங்கோத்பவ காலம்னு சொல்லக்கூடியது. இந்த மகா மிருத்யுஞ்சய ஹோமம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட அந்த உடல் உபாதைகள், நோய் நொடிகள் எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய அந்த யாகம். இந்த யாகத்தை வந்து தனிப்பட்ட முறையிலேயே நம்ம கோயிலில் பல ஊர்கள்லேருந்தெல்லாம் வந்து அவங்கவுங்க உடல் ஆரோக்கியத்துக்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வெளி மாநிலங்கள்லேருந்து கூட நம்ம கோயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த மார்க்கண்டேயரால் உச்சரிக்கப்பட்ட அந்த பதினாறு மகா மந்திரங்கள் அது சொல்லி அந்த யாகமானது நடைபெறும். நாலாவது காலம் அதிகாலை மூன்று முப்பது நான்கு மணி அளவில் நடைபெறும். அதில் வந்து ஸ்ரீருத்ர மகா யாகம், சிவபெருமானுக்குரிய மந்திரங்களில் மிக மிக உயர்ந்த மந்திரமாக, வேத மந்திரமாக கருதப்படுவது ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிற மந்திரம். அந்த ஸ்ரீருத்ரத்தை சொல்லி யாகம் செய்து அவருக்கு சிவபெருமானுக்கு யாக வேள்விகள் எல்லாம் நடைபெறும். ஆகையால் இந்த நான்கு காலமும் நான்கு விசேஷ யாகங்கள் மட்டுமின்றி அன்றைக்கு வந்து தேய்பிறை பிரதோஷம். நம்ம கோவிலில் ஒவ்வொரு மாதமும் வந்து ரெண்டு பிரதோஷம் வரும். வளர்பிறையில் ஒன்று வரும், தேய்பிறையில் ஒன்று வரும்.
அதில் நான் சென்ற காணொளிகளில் இந்த சிவப்பு சிவராத்திரியை பற்றி சிவராத்திரி மகிமைகள்லாம் சொல்லியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், அதாவது சிவராத்திரியே உண்டானது, பிரதோஷமே உண்டானது எப்படின்னா தேய்பிறை திரையோதசி திதி சனிக்கிழமை அப்படிங்கிற அந்த கூடின நன்னாளில் தான். அந்த வகையில் அந்த தேய்பிறை பிரதோஷத்தன்றைக்கு நம்ம கோயிலில் ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை பிரதோஷத்தன்னைக்கு ஏகாதச ருத்ரஹோமம் பதினோரு அந்தணர்களை அர்ச்சகர்களை கொண்டு அந்த ஸ்ரீருத்ரத்தை பதினோரு முறை உச்சரித்து நூற்றி இருபத்தி ஒரு முறை அந்த மந்திரம் சொல்லுவாங்க. சொல்லி அந்த மந்திரத்தினால் யாகம் செய்யும் பொழுது எப்பேற்பட்ட பாப சாபங்கள், அதாவது இந்த ருத்ர மந்திரத்துக்கு மகா பிராயச்சித்த ஹோமம் அப்படின்னு பேர். அதனால் இந்த மகா பிராயச்சித்த ஹோமமானது இந்த சிவராத்திரி அன்று மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் நடைபெற உள்ளது. அனைவரும் இந்த யாக வேள்விகள் அனைத்திலும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், நம்முடைய Lordshiva YouTube channel subscriber ஒவ்வொருவரும் தவறாமல் இந்த காணொளியை பார்க்க வேண்டும். இந்த காணொளியில் வாயிலாக இந்த பார்க்கக்கூடிய திரையில் இந்த ஸ்கேனரானது வரும். தங்களால் இயன்ற அந்த நிதியுதவியை நீங்கள் எல்லோரும் செய்யுங்க. நம்ம இன்றைக்கி வந்து எவ்வளவோ செலவுகள்லாம் நமக்கு வாழ்க்கையில் இருக்குது, எல்லாம் இருந்தால் கூட எல்லோரும் தங்களால் இயன்ற ஒரு சிறிய அளவில் கூட நம்ம ஒரு ப அதாவது கோயிலுக்கு நம்ம போனால் பொதுவாக ஒரு பதினோருவா உண்டியலில் போடுவோம், ஒரு பதினோருவா தட்டில் போடுவோம். அந்த அளவுக்கு ஒரு பதினோருவா அப்படிங்கிற அளவுக்கு கூட நீங்கள் ஒரு நமக்கு ஜிபே பண்ணலாம். ஏன்னா நம்மளுடைய இந்த Lordshiva அப்படிங்கிறதே மற்ற யூடியூப் சேனல்கள் எல்லாமே இருக்குது, எவ்வளவோ யூடியூப் சேனல் இருக்குது. அதெல்லாம் மற்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காக இருந்தால் கூட நம்மளது முழு முழுக்க முழுக்க ஆன்மீகம், ஆன்மீகம் மட்டுமின்றி நம்ம கோவிலுக்கான, நம்ம சிவ ஆலயத்திற்கான ஒரு பெரிய பங்களிப்பு தரக்கூடிய ஒரு சேனல். அதனால் இந்த சேனல் வாயிலாக நீங்கள் செலுத்தும் பொழுது நம்ம கோவிலுடைய வளர்ச்சி, கோவில் மூலமாக எல்லோருக்கும் அந்த இறை அருள். இப்போ நம்ம பதினோரு ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட அந்த பதினோரு ரூபா நம்ம எல்லோரும் அந்த யாகத்துக்கு தான் அதெல்லாம் செலவு பண்ண போகிறோம். அப்போது நான்கு கால யாகமே நம்மளுக்கு செய்யும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆகையால் இந்த யாக வேள்வி, அப்புறம் சிறப்பான அன்னதானம் நம்ம கோயிலில் நடக்கும். நாலு காலமும் சிறப்பான அன்னதானங்கள் நடக்கும். அதற்கு கூட தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஆகையால் நம்ம அன்னதானத்திற்கும் இந்த இதுக்கும் சேர்த்து நீங்கள் உங்கள் தங்களால் இயன்றதை இந்த ஸ்கேனர் உங்கள் நம்ம ஸ்க்ரீனில் தெரியும், அதில் வந்து நீங்கள் ஜிபே பண்ணலாம். இது நம்ம Lordshivaங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பமாக மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்ம இன்னும் வருங்காலங்கள்லாம் நிறைய இன்னும் பல இந்த பூஜைகள், ஏன்னா வந்து இன்றைக்கி எங்கே பூஜை நடக்குதுன்னு நம்ம தேடி தேடி பார்க்குறத விட நம்ம சேனல் வாயிலாகவே நம்மளுக்கு தெரியுது. நீங்கள் எல்லோரும் தவறாமல் குடும்பத்தோடு வந்து கலந்து கொண்டு இறைவன் அருள் பெற வேண்டும்னு வேண்டிக் கொள்கிறோம். அதுபோல் அன்னதானம், யாக வேள்வி, அபிஷேகங்கள். அடுத்த காணொலியில் பன்னெண்டு ராசிகளுக்கு பன்னெண்டு அபிஷேக பொருள் இருக்குது. அது என்னன்னு நான் சொல்கிறேன். அதை எல்லோரும் அந்த அபிஷேக திரவியங்கள்லாம் கூட கோயிலில் கொடுத்து இறையருள் பெற வேண்டுகிறோம். மேலும் மேலும் மேன்மையடைய மேகநாதர் மலரடி அடைக.